எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir.
Boss boss, இன்னைக்கு என்ன வேலை?
இங்கே பாருங்க, இன்னைக்கு வேலை இல்லை, எதுவும் கிடையாது. இந்த ஒர்க்கு தான் இன்னைக்கு பார்த்துங்க.
இவ்வளோ
பையன் பாரு மேலே இறக்கி கொடுத்துட்டு இருக்கிறான்.
என்ன பண்ணுறது?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வர போகுது.
பாருங்க, நீ வேடிக்கை போகிறது எல்லாம்.
இங்க பாரு எப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க,
சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்க.
36 வோல்ட்டு.
36 ஓடுது.
36
36 வோல்ட்டு. ஏன் அப்படி சண்டை சொல்றது கேட்க மாட்டேங்க? வயசு பெரிய ஆள் இல்லை. பாருங்க மக்களே, பாருங்க.
ஓடு மக்களே.
கீரை கூப்பிடுறான்.
சரிங்க, கழட்டி பார்க்கலாம் எப்படி ஓடுதுன்னு. கெட்டச்சா குப்புன்னு தூக்கிட்டு போயிடலாம்.
ஏன் நல்லதா?
ஸ்மெல் அடிக்குது.
பாத்துங்க.
அப்படி சொல்லு பழவை.
மழை காலத்துல ஒரு ஸ்மெல்லா ஓவர் நாத்தமா இருக்கு.
கார்பரேஷன் அடிக்குதுங்க.
உதாரணத்துக்கு அப்படி கூட சொல்லலாம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சரியான வாசம் இல்ல?
செம்ம வாசமா இருக்குது, மூக்கிய முடியல. இது 32 மிக்சர் பாக்ஸு பார்த்துங்க. இவர் வந்து ஃபேனு வந்து
இது பாருங்க, அடுத்து சின்ன ஃபேன் கொண்டாந்துருக்கோம். இது எப்படி காற்று வரும்?
காலி பெட்டி வெளியில கொண்டு போகிறோம்.
பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா
கைப்புள்ள.
பார்த்துங்க, ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. நல்லா ரெடி ஆகிட்டேன்.
டப்பா குத்து ரெடியா?
டப்பா குத்து ரெடியா?
Ready, 1 2
Ready ready.
Start the music.
அடுத்து என்ன பண்ணலாம்?
Ready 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 ready.
Narayana, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
பாருங்க.
அட்டியோ புள்ள.
பாருங்க,
மரம் முளைக்குது.
மரம் முளைச்சிருச்சு, நம்ம இன்னும் காய் வரல.
ஆமாம், ஓகே, பிரான்ஸ் முடிஞ்சு.
உடனே பார்த்து பார்த்து
இது ஒன்று மிஸ் பண்ணிட்டேன்.
நீ வேணாம் வேணாம் நதி.
இது மாதிரி கைக்கிட்ட நல்லா இருக்குது பாரு கை.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir.
ஐயோ எங்க
முடிஞ்சு.
பார்த்துங்க.
தூக்க
தூக்கு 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 தூக்கு.
அல்ல.
ஆ மெது மெது மெது.
ஆ
ஆ இங்கே பாருங்க.
டே, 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 டே.
சரி வேணாம்.
மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இல்லை இல்லை இல்லை, நாலு நாலு போடுறோம்.
எலும்பெல்லாம் தனியாக வந்துடும்.
ம் நாலு கையில் எடுக்கணும்.
ஃபுல்லாக கீழே வரைக்கும்
எப்படி இருக்கு?
ஏ பாரு, நல்லா எடுக்கிறேன்.
ஆ.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
என்ன மண்டெல்லாம் புடைக்குதே?
நரம்பு நரம்பு தெரிக்குது, மண்டை நரம்பு உடம்பு
ஆஹா.
அப்படியே கீழே தலை வரைக்கும்.